Hi friends, Mahanadi next promo வந்திருக்கு. காவேரி கிட்ட சொன்ன மாதிரியே அந்த வெண்ணிலா கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறா. கோவிலுக்கு விஜயை வர வைக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய் போகிறாரு. அவங்க சித்தப்பாவை பார்த்ததும் அவருக்கு கோவம் வருது. சட்டையெல்லாம் பிடிச்சி சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது விஜய் தான் வெண்ணிலா அப்பா அம்மாவை கொலை பண்ண சொன்னார், அதனால தான் நான் இப்படி செய்தேன்னு சொல்லிட்டு விஜய் மேலே பழிய போட்டதும் விஜய்க்கு ஒரு சம கோவம். மறுபடியும் சட்டையை பிடிச்சி இந்த ஆள் பொய் சொல்கிறான், ஏன் ஏன் நீலாம் ஒரு மனுஷனா, எதுக்கு இப்படி பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சரியான கோவம் வருது. போலீஸ் மாடிக்கு நீங்கள் ஃபஸ்ட்டில் இங்கே இருக்க தேவையில்ல, வாங்க போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்கன்றாங்க. எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அரெஸ்ட் பண்ணும் போது இந்த வெண்ணிலாவும் கல்யாணம் இந்த இடத்துல நிற்க போது கூட போக போகிறா. அங்கே போயிட்டு காவேரியும் வருவான்னு நினைக்கிறேன். காவேரியும் வந்து வெண்ணிலா கூட மோத போகிறா. என் புருஷனை எப்படி கல்யாணம் பண்ண அப்படிக்கெல்லாம் நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இதில் தாத்தாவும் வந்து ஒரு என்ட்ரு கொடுத்துருக்காரு. நெகட்டிவாக எதுவும் கொண்டுன்னு போக மாட்டாங்க, எல்லாம் பாசிட்டிவான இதுதான் அடுத்த வாரத்தில்னு சொல்லிட்டு பிரவீன் சாரும் மறுபடியும் மறுபடியும் வீக்கா ஃபேன்ஸ் எல்லாம் கலங்க விட மாட்டார், பாசிட்டிவாக தான் கொண்டுன்னு போகிறாருன்னு நம்புகிறோம். ஆனால் வெண்ணிலா அங்கே போனதும் நான் கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொன்னால் விஜய் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல போகிறா. விஜய் முடியவே முடியாதுன்னு போகிறாரு. அந்த இடத்துக்கு காவேரியும் வந்து வெண்ணிலா கூட உன்னால் முடிஞ்சால் நீ செய்கிறத செய், என் புருஷனை என்னால் காப்பாற்ற முடியும்னு ஃபைட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.